TNTV Tamil ஊடகம், தனித்துவமான தமிழ் ஊடகம்.
ஈஷா யோக யோக மையத்தால் நேரடியாக பாதிப்புக்குள்ளான வேளாண்மை கல்லூரியினுடைய முன்னாள் பேராசிரியர் காமராஜ் அவர்களை நாம் இன்று சந்தித்தோம். ஐயா வணக்கம். ஐயா
வணக்கங்க ஐயா.
ஏன்னா முன்னுரையில சொன்னதை போல தங்கள் மகள்களுடைய நிலை, தற்கால நிலை என்ன இருக்குங்க? அதாவது முன்னேற்றம் கண்டிருக்கிறதா? அவர்களிடமிருந்து தகவல் ஏதும் வந்திருக்கிறதா?
இப்போ சமீபத்தில் சென்னையில் அரசு பள்ளிகளில் தன்னம்பிக்கை அப்படின்னு நடத்த போகிறோம்னு சொல்லி மூட நம்பிக்கையை பற்றி கிளாஸ் எடுத்த மகாவிஷ்ணுங்கிற கைது செய்யப்பட்டு ஜெயிலில் அடைக்கப்பட்டுள்ளார். அதே மாதிரி அந்த மகாவிஷ்ணு வந்து தன்னம்பிக்கையை பற்றி எதுவுமே பேசலை. அந்த மாற்றுத்திறனாளி பிறப்புக்கு முன்பிறவியில் சேர்ந்த பாவம் அப்படியெல்லாம் சொல்லி பேசி அவர் சொல்கிற பேச்சு வந்து அரசியலுக்கும் அறிவியலுக்கும் கல்விக்கும் புறம்பாகத்தான் பேசியிருக்காரு. அறிவியலுக்கும் கல்விக்கும் புறம்பாகத்தான் பேசுகிற வழக்கமாக வச்சுருக்காரு. அதே மாதிரி மத ரீதியாகவும் ஆபாசமாக சொற்பொழி என்கிற பெயரில் விஷ விஷமத்தனமான பேச்சுக்கள் இப்படித்தான் அந்த ஜக்கியும் பேசுகிறாரு. அவர் பிள்ளைகளை அங்கே வச்சிருக்காருன்னா பார்க்க போகணுன்னா அவன் சுடுகாடு கட்டு தப்புன்னு சொல்லி ஒரு உண்மையை கண்டறியும் போனதுக்காக பிள்ளைகளை வச்சே மிரட்டுறாரு. நீங்கள் உள்ளே வந்து அதை ப்ரெஸ் மீடியாவில் போய் மன்னிப்பு கேட்காட்டா நாங்கள்லாம் உண்ணாவிரதம் இருந்து உயிரை விட்டுருவோம் அப்படின்னு பிள்ளைகளை பேச வைக்காரு. இவரெல்லாம் ஒரு சாமியாரா? ஆன்மீகங்கிற போர்வையில் உலகமகா திருட்டு சாமியார்கள். சென் ப பண்ணுறதை பூரா அயோ அயோக்கியத்தனம். ஒன்று நொய்யலை காப்போம்னு சொல்லி நொய்யலையே பாழாக்கிட்டு இருக்காரு. விவசாயத்தை காப்போம் அப்படின்னு அங்கே உள்ள கழிவு நீரெல்லாம் விவசாய நிலத்துலையும் நொய்யலையும் கொட்டி விவசாயத்தையும் பாழாக்குறாரு. யானையை காப்போம் பாரு, ஆனால் யானை வழித்தடத்துலேயே ஆசிரமம் அமைச்சு மூணு அடி அகலத்தில் கிரானைட் கல்லால் காம்பவுண்ட் வால் கட்டி யானையை முடிக்கிறாரு. அதே மாதிரி பெற்றோர்கள் ஒப்புதல் இல்லாமல் பிள்ளைகளை பிடிச்சி எந்த வித தகவலும் சொல்லாமல் நம்மளாம் நம்ம பேரை சொல்லி போனால் கீதா இல்லாதானே இல்லைன்னு சத்தியம் பண்ணுறாரு. எதுக்குன்னா கஜெட்டில் போகிற பேரை போ மாற்றிருக்காரு. இப்படியெல்லாம் சட்டத்தின் ஓட்டை பயன்படுத்தி பிள்ளைகளை பார்க்க போனால் பதினெட்டு வயசு ஆயிடுச்சு, நீங்கள் ஒன்றும் பண்ண முடியாது. அவங்க பிள்ளைகளை அஞ்சு நொடி தான் கேட்பாங்க. இங்கே ரெண்டாயிரம் பேர் பிடிச்சி வச்சுருக்கோம். யாராவது ப்ரெஸ்ஸுக்கு போய் அல்லது காவல்துறைக்கு போய் அல்லது கோர்ட்டுக்கு போய் அவங்களை ரிலீஸ் பண்ண முடிஞ்சிருக்கா? யாரும் ஒன்றும் பண்ண முடியாது. சட்டம் எங்கள் கையில் இருக்குது, அதை வச்சு தான் நாங்கள் இந்த மாதிரி ஆட்டம் போடுறோம், நீங்களால் ஒன்றும் சாதிக்க முடியாது அப்படின்னு ஓப்பனாக நம்மகிட்ட சேலஞ்ச் பண்ணுறாரு ஒரு சாமியார். இது போலி சாமியார்னு நல்லா தெரியுது. அவர் பண்ணுறதெல்லாம் ஏகத்தனங்கிறதுக்கு சமீபத்தில் முந்தா ஒரு
அப் ஐயா இப்போ நீங்கள் நீங்கள் சொல்லும் போது தான் வருது, இப்போ இந்த மகா விஷ்ணுங்கிற பையன், பரம்பொருள் ஃபவுண்டேஷன் பையன், அப்படித்தான் இவர் வந்து இப்போ கல்விக்கூடங்கள் நுழைந்து அதே போல் ஐடி கம்பெனியில் நுழைந்து இவர் ஒரு குரூப் ஆஃப் குழந்தைகளை மாணவ மாணவிகளை தன் பக்கம் இழுப்பதற்கான முயற்சி இப்போ மேற்கொள்றார். இதைத்தானே வந்து ஜக்கி வாசுதேவ் முதல்ல செஞ்சார்.
கரெக்டாக சொன்னாங்க. ஜக்கி இதைத்தான் பண்ணிக்கிட்டு இருக்குது. இவனாவது ஒரு நாள் மட்டும் தான் தன்னம்பிக்கையில் சென்னை போய் போய் கிளாஸ் எடுத்திருக்கான். ஆனால் அந்த ஜக்கி நிறைய இன்ஜினியரிங் காலேஜ் எங்கன்னா அண்ணா யூனிவர்சிட்டியில் என் பிள்ளையை படிக்கும்போது முதல் வருஷத்துலேருந்து ஆன்மீகம், நாட்டை காப்போம் அப்படின்னு சொல்லியே ஃபைனல் இயர் வரைக்கும் கிளாஸ் எடுக்கான். அதை அவங்க அலோவ் பண்ணியிருக்காங்க. இப்போ முதல்வர் அவர்கள், நம்ம தமிழ் முதல்வர் அப்படியெல்லாம் அனுமதி யாருமே கிளாஸ் எடுக்கூடாங்க. இவர் எல்லா இன்ஸ்டியூட்லேயும் போய் இளைஞர்களை ம மடை மாற்றி அவங்கள கூட்டு போகிறது அவங்க தொழிலாக வச்சிருக்கு. கிட்டத்தட்ட ரெண்டாயிரம் பெண்கள் இருக்காங்க, ஒரு ஆயிரம் ஆண்கள். இவங்களெல்லாம் மொட்டை அடித்து சாமியாராக்கி, இந்து மதத்தில் அப்படி பெண்களை சாமியாராக்கிற வழக்கமே கிடையாது. அப்போ இவர் தன்னுடைய வருமானத்துக்காக எல்லா கல்வி நிறுவனங்களுக்கும் போய் அங்கே அந்த ஆன்மீகங்கிற வகுப்பு எடுத்து, நீ படிக்கிற படிப்பு போலி, இது ஆண் ஆதிக்கமுள்ள உலகம், நீ வெளியே வேலை பார்த்தா அந்த கம்பெனி கொள்ளையடிக்கிறதுன்னு உறுதுணையாக இருக்க, ஆனால் அவன் ரெண்டு கோடி மக்கள் உண்ண உணவும் இருக்க இடமும் உடுத்த உடையும் இல்லாமல் கஷ்டப்படுறாங்க, என் கூட வந்துட்டு நம்ம எல்லாத்தையும் மக்களை காப்பாற்றுவோம், இப்படி மடை மாற்றி தான் மக்களை பூரா இழுக்காரு. மாணவ மாணவிகளை பூரா எப்படி மகாவிஷ்ணு இழுக்கானோ அதே தான் இந்த ஜக்கியும் பண்ணுறாரு. இதுக்கு ஒரு டீம் டீம் வச்சு மாதம் ஒரு ஐம்பது லட்சம் ஒரு கோடி வரைக்கும் செலவழிக்காரு. எல்லாம் அட்வர்டைஸ்மெண்ட் பண்ணுறதுக்கு நாங்கள் மக்களை காப்பாற்ற போகிறோம். அதை தான் இந்த சாமியார் முந்தானது மாட்டின சாமி ஒரு மருத்துவர் எப்படி ஈசா சாமியார் மாட்டியிருக்காருன்னா, இவங்க கிட்டத்தட்ட பத்து வருஷமாக புத்தாக்க பயிற்சி, மருத்துவ முகாம் அப்படின்னு சொல்லி கிராம கிராமமாக பள்ளிகள், ம மலைவாழ் மக்கள், பட்டியலின மக்கள் கிராமத்துக்கெல்லாம் போகிறாரு. ஆனால் இவங்க பண்ணுற அட்டுழியம் முந்தா நாளுக்கு வெளியே வந்துருச்சு. அங்கே உள்ள பன்னெண்டு பெண்கள் வந்து இந்த ஈசா டீம் வந்து எங்களை பாலியல் துன்புறுத்திட்டாங்க அப்படின்னு அங்கே வகுப்பு ஆசிரியர்கிட்ட சொன்ன உடனே அவங்க உடனடியாக காவல்துறைக்கு தெரி தகவல் தெரிவித்து தகவல் தகவல் காவல்துறையிலிருந்து உரிய விசாரணை மேற்கொண்டு அந்த மூர்த்திங்கிற ஒரு சரவணமூர்த்திங்கிற டாக்டரு பாலியலில் ஈடுபட்டது உறுதி செய்யப்பட்டது. உடனே ஈசாக்கார் என்ன சொல்கிறான், எங்களுக்கு அதுக்கும் சம்மந்தமே இல்லை, அவர் எங்கிருந்தோ வந்தார், திருவண்ணாமலையிலேருந்து வந்தார், அவர் வாட்டில் கிளாஸ் எடுத்தார், அவர் வாட்டில் பாலியல் தொண்டு பண்ணார், அவரை பிடிச்சிட்டு போங்கன்னு. இதை நடத்தின அப்புறம் ஈசா முதல்ல ஈசாவை ஜக்கிக்கு தான் பிடிச்சிருக்கணும், ஈசாவை சீல் பண்ணியிருக்கணும். ஆனால் இவங்களுடைய திறமையினால அந்த நிகழ்ச்சிக்கும் ஈசா சம்மந்தம் இல்லாமல் நடித்து அந்த எஃப்ஐஆரில் அவங்க பேர் வராமல் பார்த்துக்கிறாங்க. இதே இவங்க திறமை. எல்லா தப்பும் தண்டாவும் பண்ணிட்டு அதுக்கு எங்களுக்கு சம்மந்தம் இல்லை, நாங்கள் ரொம்ப உலகத்திலேயே நாங்கள் தான் யோக்கியங்க அப்படிங்கிற மாதிரி பண்ணுறதை போட திருட்டுத்தனம், மொல்ல மாதிரித்தனம். இந்த சாமியார் பண்ணுறது எல்லாம் அயோக்கியத்தனம். பிள்ளைகளை இப்படியெல்லாம் பிடிச்சி மொட்டையடிச்சு அங்கே உள்ள பேரண்ட்ஸ் எல்லாம் அந்த பிள்ளைகள்லாம் பேரண்ட்ஸை மிரட்டியே உள்ளே கொண்டு போயிட்டார். எங்களை தான் மிரட்டி உள்ளே கொண்டு போக முடியல. நாங்கள் ஒரு தொண்டு நிறுவனம் நாற்பது வருஷமா வீட்டமாக நடத்திக்கிட்டு இருக்காங்க. அவரை சுற்றி உள்ள மலைவாழ் மக்களுக்கெல்லாம் நாங்கள் நல்ல காரியம்லாம் செஞ்சுக்கிட்டு இருக்கோம். அதனால எங்களை மிரட்ட முடியல. ஆனால் எங்களை மாதிரி பறி கொடுத்தப்பட்ட பெண்கள் எல்லாம் மிரட்டியே பேரண்ட்ஸை உள்ளே கூட்டு வச்சுக்கிட்டாரு. எங்களையும் நீங்களும் வந்துருங்க, ஏன் வெளியே இருக்குங்க, உங்கள் பிள்ளைங்க தாங்க இருக்காங்களே அப்படின்னு எங்களையும் மிரட்டுறாங்க. நாங்கள் போகலைன்னொன்னா பிள்ளைகளை வச்சு அவங்க எங்களை பிள்ளைகள் எங்களை மிரட்டுறாங்க. நாங்கள் உண்ணாவிரதம் இருக்க போகிறோம், சாப்பிட மாட்டோம், நீங்கள் பொது மன்னிப்பு ஈசாவை பற்றி நல்ல முறையில் பேசி ப்ரெஸ்ஸில் இதுக்கு முன்னால் பேசலாம், தப்புன்னு மன்னிப்பு கேளுங்க. நாங்கள் எது கேட்கணும்? அவர் பண்ண தப்பத்தானே அயக்கத்தனத்தானே சொல்லியிருக்கோம், இப்பவும் சொல்கிறோம், இனியும் சொல்லுவோம். அப்படி சொன்ன உடனே நாங்கள் சாதனை உண்ணாவிரதம்னு சொல்லி மிரட்ட வைக்காரு. இந்த மாதிரி ஜ ஜக்கி இந்த மகாவிஷ்ணு மாதிரியே தான் ஒரு அயோக்கியத்தனமாக பண்ணிக்கிட்டு இருக்காரு. எல்லா கல்வி நிறுவனங்களையும் போய் இப்போ தான் வெளியே வந்திருக்கு. நாங்கள் முதல்ல இருந்தே சொல்லிக்கிட்டு இருந்தோம், இவன் நல்ல முறையில் இந்த மாதிரி நிகழ்ச்சியை நடத்தலை, அவனுடைய உள்ள தப்பு தண்டா நடக்குன்னு சொன்னாலும் சுபஸ்ரீ வந்து வெளியே வந்து சாகடிக்கப்படுறாங்க.
ஈசாவுக்கு எதிர்த்த உள்ள செம்மேடுங்கிற கிராமத்துல கிணத்துல சாகடிக்கிறாங்க. அதே மாதிரி தான் ரமணா உள்ளேயே தற்கொலை பண்ணிக்கிறாரு. பௌதுத்தா என்ற கணேசன் சாமியார் வந்து ஜக்கிக்கு வ- வலதுகரமா பதினஞ்சு வருஷம் ஒரு பைசா சம்பளம் வாங்காம உழைச்சிக்கிட்டு இருந்திருக்காரு. ஒரே நாள்ல காணாம போயிட்டாரு. அப்ப அங்க என்ன அட்டுழியம் எல்லாம் வெளியே தெரிஞ்சா வெளியே சொல்லிடுவேன்னு சொன்னோன்னா ஆளை முடிச்சிருந்தாங்க. அப்ப இதெல்லாம் மக்களை விழிப்புணர்வு. சாமியார் எப்படியெல்லாம் ஏமா இவருக்கு இந்த லட்சணத்துல ஒரு சுடுகாடு வேணுமா ஊர்ல உள்ள, அதான் இதுமா ஊர்ல உள்ள எங்க செத்தாலுமே இங்க கொண்டு வந்தா அவர் நேரா காசிக்கு மோட்சத்துக்கு அனுப்புறதுக்கு வழி டிக்கெட் வாங்கி கொடுத்துருவாராம். அதுக்கு இப்போ பேக்கேஜ் அஞ்சு லட்சம் பத்து லட்சம் அந்த மாதிரி எங்க செத்தாலும் இங்க பாடி எங்க கொண்டு வாங்க, அதுக்கு ஒரு சுடுகாடு அமைச்சிருக்காரு. அப்படியெல்லாம் சுடுகாடு அமைச்சோம்னா எப்படி காசியிலெல்லாம் அந்த அகோரின்னு சொல்றாங்களே அது மாதிரி பணத்தை தின்னு ஆட்கள்லாம் அலையும், உடை உடு- உடை உடுத்தாம அப்படி அலையிற நிலைமெல்லாம் நம்ம காணப்படும். என்ன சாமியாருடைய வசூல் மோகம், எப்படி ரெக்கார்ட் டான்ஸ் நடத்தி எட்டு நின்று பார்த்தா எட்டு லட்சம், எட்டமா நின்று பார்த்தா ஐம்பதாயிரம், இப்படியெல்லாம் வசூல் பண்ணிக்கிட்டு இருக்காரு. கஞ்சா புகழ்னு ஒரு நல்ல பேரே இருக்குது ஒன்று இருக்கு. அப்போ எல்லா அட்டுழித்தனும் திருட்டுத்தனம் மொல்ல மாதிரித்தனம் அரசாங்கம் இதை வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருக்கு. முடிஞ்சா பிறகு கடைசி கண்டுபிடிச்சு இப்படியெல்லாம் நடக்குன்னு இப்போ பன்னெண்டு பிள்ளைய பாதிக்கப்பட்டிருக்கு. யார் பொறுப்பு சொல்ல முடியும்? முன்னாலே இதை போக விடாம இருந்தோம்னா இன்னைக்கு அந்த பன்னெண்டு பிள்ளைய பா பாதுகாத்துருக்கலாமே. இப்படி என்னென்ன அட்டூழியமோ அத்தனையும் இந்த ஈசா பண்ணிக்கிட்டு இருக்கு. இந்த லட்சத்துல ஈசா க- ஈசா ஜக்கி வந்து என்ன சொல்றாருன்னா, அறநிலையத்திலிருந்து கோயிலெல்லாம் விடுவிக்கணுமா, இவற்றை கொடுத்துட்டு இவர் கொள்ளையடிக்கிறதுக்கு வசதியா போகும். இவருக்கு வந்து எந்த இன்கம் டேக்ஸ் கிடையாது, சர்வீஸ் டேக்ஸ் கிடையாது, எந்த கணக்கு வழக்கு இல்லாம இப்போ ஒரு சு- கோயிலே அவருக்கு மாசம் ஒரு பத்து கோடி இருபது கோடி சம்பாத்தியம் பண்றாரு. சிவராத்திரி மட்டும் அன்னைக்கே ப- பத்து கோடி ஐம்பது கோடி வரைக்கும் வசூல் பண்றாரு. அப்போ ஒவ்வொரு கோயிலும் இவர்கிட்ட கொடுத்துட்டேன்னா வசூல் பண்ணிடுவாரு. அது யார்கிட்ட கொடுக்கலன்னு சொல்ல, இல்லை எங்கிட்ட கொடுத்துருங்க அப்படிங்காரு. அப்ப இது வரைக்கும் அரசாங்கம்னு சொல்றதுனால ஒரு கணக்கு வழக்கு கேட்குது. ஒரு அரசாங்குடைய கோயிலோட சொத்துக்கள்லாம் ஒரு முறையா பராகரிச்சு இது வரைக்கும் அபகரிச்ச பிராமணர் இருந்தெல்லாம் சொத்தை பிடுங்கிட்டு இருக்காங்க. இதை அவர் அதெல்லாம் தடுத்து நிறுத்தணுங்கிறதுக்காக கோயில்கள்லாம் அஹ், அறநிலையத்திலிருந்து வெளியே விட்டுருங்க, நாங்க பாத்துக்கிறோம். இவர் பண்ண லட்சணம் தெரியாதா என்ன நட்டுழியம் பண்ணிக்கிட்டு இருக்காருன்னு. அப்ப இந்த மாதிரி ஒரு பெண்கள் வாழ்க்கையிலேயே விடா விளையாடுற அளவுக்கு கிராம புத்துணர்வு மருத்துவமனைன்னு சொல்லி ஊரை ஏமாத்திட்டு அலைகிறாரு. அரசாங்கம் எப்படி அலோவ் பண்ணான்னு தெரியல.
இப்ப அந்த ஆசிரியர் வந்து அவர் நீண்ட நாள் பணியாற்றினது தான் அங்க அங்கங்க அங்க அவர்
ரொம்ப நாளா அது பணியாற்றுவார். சுந்தரமூர்த்தின்னு டாக்டரு, அவர் தான் அந்த பாலியல்ல ஈடுபட்டு இருக்காரு. அதை வெளியே சொல்லாம பிள்ளைய பயந்து பயந்து வெளியே சொல்லாம இருந்திருக்கு. கிட்டத்தட்ட ஆறு மாசம் நடந்திருக்கு. ஒரு அளவுக்கு மேல போகும்போது அதுல அந்த நல குழந்தை நலத்துறையிலிருந்து அந்த பள்ளிக்கூடத்துக்கு வந்து இந்த மாதிரி உங்களோட பாலியல் சீண்டல் யாராவது ஈடுபட்டிருக்காங்களா, பேட் டச் இந்த மாதிரி முறையான அற்றால் உங்களை தொட்ட தொட தொட்டாங்களா அப்படின்னு கேட்கும்போது அந்த பிள்ளைய வெளியே சொல்லுது, பயந்து பயந்து வெளியே சொல்லுது. அப்ப இந்த மாதிரி திருட்டுத்தனம் மொல்ல மாதிரித்தனம் சாமியாருக்கு தேவையா? யார் இவ்வளவு சேவை பண்ண சொன்னா? அரசாங்கம் ஆல்ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கு. மருத்துவ உதவி, என்னென்ன வசதி, திறன் மேம்பாட்டு பயிற்சி எல்லாம் மக்களுக்கு கொடுக்க வேண்டியெல்லாம் கொடுத்துக்கிட்டு இருக்கு. எப்படி ம- மலைவாழ் மக்களுடைய நாற்பத்தி நாலு ஏக்கர் ஆட்டையை போட்டு நான் மலைவாழ் மக்களுக்கு தான் உழைக்கேன்னு சொல்றாரு. ஹைகோர்ட்ல போய் ஒத்துக்கிட்டாரு, என் பேர்ல இல்லை, என்னுடைய அஹ், விசுவாசிகள் பேர்ல அந்த நிலம் வேண்டா இருக்கும், நான் அதை பயன்படுத்த மாட்டேன் அப்படின்னு ஒரு அண்டர்டேக்கிங் கொடுத்துருக்காரு. இவருக்கு எதுக்கு நிலம்? அவர் கேட்டால் எனக்கு நிலமே இல்லைம்பாரு. ஆயிரம் ஏக்கர் வாங்கி குமிச்சிருக்காரு. சாமியார் பண்றதெல்லாம் மொல்ல மானித்தனம் திரும்ப.
இப்ப இது வேற இது இல்லாம அமெரிக்காவில் வேற இடம் வாங்கி அவங்க பெரிய வந்து ஓஷோ போல இவர் ஓஷோ மாதிரி கற்பனை செய்து கொண்டு தான் இவர் வந்து அதே போல மக்களை ஏமாத்திட்டு இருக்காரு அப்படிங்கிறது உலகறிஞ்ச ஒண்ணு. இப்ப அமெரிக்காலையும் போய் முதலீடு பண்ணிக்கிறதா தகவல், அதை பத்தி உங்களுக்கு ஏதாவது தெரியுமா?
ஆமா, கிட்டத்தட்ட ஒரு ஐநூறு ஏக்கர் நிலம் வாங்கி அங்க பிள்ளை ராதைங்கிற இடத்த கொண்டு அங்க கொண்டு கவனிப்பை பார்க்கத வச்சுட்டாரு. அடுத்தவன் பிள்ளைகள்லாம் ஓடி ஓடி வரட்டு மொட்டை அடிச்சுக்கிட்டு இருக்கவர் தான் பிள்ளைக்கெல்லாம் மொட்டை அடிக்காம அந்த அமெரிக்காவுடைய ஆசிரம இன்சார்ஜ் யாருன்னா இவருடைய பிள்ளையை தான் வச்சிருக்காரு.
ஐநூறு கோடி முதலீட்டுல ஐநூறு ஏக்கர்.
முதலீட்டில் ஐநூறு ஏக்கரும் ஏக்கரில் வாங்கி கொடுத்து ஐநூறு கோடி முதலீடுல பிரமாதமாக அங்கே ஒரு ஆசிரமத்தை அமைச்சிக்கிட்டு இருக்காரு. இங்கே ஏதாவது இந்தியாவில் பிரச்சனை வந்து தமிழ்நாட்டில் ஆல்ரெடி பிரச்சனை வந்துச்சு. தமிழ்நாட்டு மக்கள் யாரும் இந்த சாமியார் திருட்டு சாமியார் முத்திரை குத்தியா குத்திட்டாங்க, யாரும் பார்க்க வர்றதில்லை. இவர் நார்த்தை பூரா ஏமாற்றிக்கிட்டு வட இந்திய மக்களை பூரா ஏமாற்றி கோயம்புத்தூரில் சுற்றுலா மிகுந்த இடம்னா இது சீசா தான், இங்கே எல்லாம் வாங்கன்னு அது கோடிக்கணக்காக செலவழிக்கிறதுனால அவங்க ஏமாந்து பொழுதுபோக்காக வர்றாங்க. அதனால இங்கே எந்த நேரம் காலி பண்ண வேண்டிய நிலைமை வந்து அமெரிக்காவில் போய் செட்டில் ஆயிடலான்னு சொல்லி அமெரிக்காவில் டெவலப் பண்ணிக்கிட்டு இருக்காரு.
இப்போ இந்த இந்த நிகழ்வு எப்படிங்க நடந்திருக்கு? இந்த பள்ளி பன்னெ பன்னிரெண்டு மாணவிகள் நிகழ்வு எங்க நடந்துச்சு? அது எந்த பள்ளிக்கூடம்? இந்த ஆசிரியர் அங்க எதுக்கு போறாரு?
இவங்களுக்கு வெளிநாட்டு பணம் ஈசாக்கு எக்கச்சக்கமாக வருது. அது எப்படி செலவழிக்கணும்னு தெரியாமல் அதுக்கு தான் ஒரு ப்ராஜெக்டை என்ன பண்ணுறாங்கன்னா கிராம புத்தாக்கம் மற்றும் மருத்துவ முகாம்னு கிராம கிராமமாக ஒரு மெடிக்கல் வேன் வண்டி எடுத்துகிட்டு போய் மக்களுக்கு சேவை செய்கிறோம்னு சொல்கிறாங்க. ஆனால் அங்கே நடக்கிறது பூரா பாலியல் அத்துமீறலாம் நடந்திருக்கு. செம்மேடுங்கிற கிராமத்தில் அரசு உயர்நிலை பள்ளியில் இந்த முகாமை கிட்டத்தட்ட ஒரு ஆறு மாதம் நடந்துக்கிட்டு இருக்கு. ஆனால் என்ன நடக்குன்னு தெரியாமலே இருந்திருக்கு. ஒரு நாலு நாளைக்கு முன்னால் தான் அங்கே உள்ள மாணவிகள்லாம் வகுப்பு ஆசிரியர்கிட்ட போய் இவங்க இந்த முகாம்னு சொல்லி எங்களை இந்த ம அவங்க நல குழந்தைகள் நலத்துறை அதிகாரிகள்லாம் வந்து விசாரிக்கும் போது தான் இவங்க உண்மையை சொல்கிறாங்க. எங்களுக்கு ஒரு முகாம் மூலமாக நல்லா செய்கிறோம்னு சொல்லி ஒரு டெரஸ் கூட பயன்படுத்தாமல் கை மூலமாக அவங்க பாலியல் சீண்டல்லாம் ஈடுபட்டிருக்காங்க. அதை அந்த குழந்தைகள்லாம் அந்த செம்மேடு உயர்நிலைப் பள்ளியில் குழந்தை நலத்துறை அதிகாரிகள்கிட்டையும் அவங்க வகுப்பு ஆசிரியர் அந்த உயர்நிலை செம்மேடு உயர்நிலைப்பள்ளி அதி ஆசிரியர்கிட்ட சொல்லியிருக்காங்க. உடனே அவங்க உடனடியாக பேரூர் அனைத்து மகளிர் காவல் நிலையத்துக்கு தகவல் தெரிவித்து அங்கேருந்து மகளிர் காவல் காவலர்கள்லாம் வந்திருந்து என்ன நடந்ததுன்னு விசாரணை பண்ணும்போது இந்த சரவணமூர்த்திங்கிறவன் எல்லா முளமாரித்தனம் திருட்டுத்தனம் அத்துமீறல்கள்லாம் ஈடுபட்டிருக்காங்கிறது க விசாரணையில் தெரிய வந்தது. உடனடியாக அன்னை அன்றைய இரவே இரவு கைது செய்து ஜெயிலில் கொண்டு அடைச்சிட்டாங்க. ஆனால் அதை நடத்திக்கிட்டு இருந்த ஈசா மேலே எந்த நடவடிக்கை எடுக்கல. நிறைய பத்திரிகையில் என்ன வருதுன்னா ஜ சரவணகுமார் அவருடைய சரவணமூர்த்தி அவரை தப்பு பண்ண மாதிரி ஈசாவுக்கு சம்மந்தம் உள்ள மாதிரி ஜோடிக்காங்க.
ஐயா, இப்போ பொதுவாக வந்து நீங்கள் வந்து ஈசாவுக்கு முன்னையே வந்து அங்கே உள்ள அத்தனை கிராமப்புற மக்களுக்கும் சேவையாற்றக்கூடிய ஒரு அமைப்பு வச்சுருக்கீங்க, அதன் செயல்பாட்டுகள் இருக்கிறீங்க. ஆனால் இவர் வந்து இப்போ கிராமப்புறங்களுக்கு வந்து செய்யக்கூடிய செயல்பாடுகள் உண்மையிலேயே அவர் கிராமப்புற மக்களுக்கு மேம்பாட்டுக்கு ஏதாவது செஞ்சிருக்காங்களா, இல்லை என்னதான் செஞ்சுட்டு இருக்காங்க கிராமப்புறங்கள்?
கிராமப்புற மக்கள்னு சொல்லி ஊரை ஏமாத்திட்டு இழைகிறாரு. மக்களுக்கு எந்த சேவையும் அவர் பண்ணலை. நான் மருத்துவ முகாம் நடத்துகிறோம்னு சொல்லி வெளிநாட்டு பணத்தை கணக்கு அமைக்கிறதுக்காக ஃபோட்டோ எடுத்து அனுப்புறதுக்கு தான் பயன்படுத்துகிற ஒழிய உருப்படியாக மக்கள் அந்த மலைவாழ் மக்களுக்கு எந்த மருத்துவ சேவையும் செய்யறதில்லை. வேனை கொண்டு வந்து ஃபோட்டோ எடுக்காங்க, எடுத்துட்டு போயிருந்தாங்க. இதான் நடக்குத ஒழிய அந்த மலைவாழ் மக்களுக்கு இவர் என்னவும் செய்ய, அதே மாதிரி தான் பள்ளி குழந்தைகளுக்கும் ஒன்றும் பண்ணலை. நாங்கள் எல்லாம் அந்த மருத்துவம் பண்ணோம் இந்த மருத்துவ முகாம் பண்ணோம்னு சொல்லிட்டு அவங்களுக்கு எந்த செலவு எந்த வித மருத்துவ சிகிச்சையும் செய்யலை.
கடைசி முடிஞ்சது பாலியல் சிகிச்சை தான் பண்ணியிருக்காங்க, சீண்டல் எல்லாம் பண்ணியிருக்காங்க ஒழிய எந்த மருத்துவ சிகிச்சையும் பண்ணலை.
ஆக கொஞ்சம் கொஞ்சமா இந்த வந்து ஈசா யோக மையத்தினுடைய அந்த முழு சுயரூபம் எல்லாம் கொஞ்சம் கொஞ்சமா வெளிப்பட தொடங்கி இருக்குது இப்போ.
நிச்சயமா இது வரைக்கும் பத்து வருஷமா பண்ணியிருக்காங்க, வெளியே வரல. இப்போ வெளியே வந்திருக்கு. அதை மூடி மறைக்கிறதுக்கு உண்டானதான் சீசா எல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்க ஒழிய எங்களுக்கு அதுக்கு சம்மந்தம். அவர் தான் வேலை கொடுத்து அனுப்புறாங்க, அவங்க பேர் பார்வை தான் நடக்குது, அவங்களுக்கு சம்மந்தம் இல்லைன்னு யார் ஒத்துக்கிட முடியும்? அரசாங்கத்தை தீவிர விசாரணை பண்ணி ஈசா மேல நடவடிக்கை தக்க நடவடிக்கை எடுக்கணும்.
அந்த பொறுப்பை ஈசா மையம் தானே ஏற்றாகணும்.
ஆமா, அவங்க தானே அதை நடத்துறாங்க மருத்துவ முகாம், அப்போ அவர் தானே பொறுப்பு. அவங்க சம்மந்தம் இல்லாத மாதிரி காமிச்சிக்கிறாங்க. சரவணமூர்த்தி மட்டும் வந்து பண்ணிட்டு போனாரு, எங்களுக்கு சம்மந்தம் இல்லைன்னு மாதிரி இன்னைக்கு படம் போட்டுக்கிட்டு இருக்காங்க.
அப்ப இதே போல அடுத்த மருத்துவர் செஞ்சாருன்னா அதை கண்காணிக்கிறதுக்கு இவங்க என்ன செஞ்சிருக்காங்க? ஈசா மையம் ஏதாவது கண்காணிப்புக்கு வந்து கிராஸ் செக் பண்றதுக்கு வச்சிருக்காங்களா? இந்த மாதிரி நம்முடைய நம்முடைய மருத்துவர்கள்
ஒன்றும் பண்ணலை. நான் எங்களுக்கு அதுக்கு சம்மந்தம் இல்லைன்னு மாதிரி எங்களை ஒதுக்கிறது தான் போறாங்க. மக்களுக்கு இது நல்லா தெரிஞ்சு போச்சு, இவன் எப்படி அயக்கத்தான் பண்ண.
இப்ப பொதுவா நீங்க இப்ப இருக்கிற வரைக்கும் இப்ப அந்த ஈசா மையத்தை பற்றி சுற்றி உள்ள மக்கள் வந்து கிராமப்புற மக்களாகட்டும் இல்ல கோயம்புத்தூர் மக்களாகட்டும் அவர்கள் மனநிலையில இப்ப எப்படி மாற்றங்கள் ஏற்பட்டிருக்கு நீங்க பாக்குறீங்களாங்கய்யா?
ஈசா மேலே எல்லாமே வெறுப்பில் தான் இருக்காங்க. அதை சுற்றி உள்ள மலைவாழ் மக்கள்லாம் வேலை வாய்ப்பு தர்றேன்னு சொல்லி தான் வெளிநாட்டில் போகிற பணம் வாங்குறான். ஆனால் யாருக்கும் வேலை வாய்ப்பு தரல. ஏற்கனவே வேலைக்கு போனால் ஒரு ஊருக்கு அஞ்சு அஞ்சு பேருக்கு கடை வச்சு வேலையெல்லாம் கொடுக்காங்க. அவங்களுக்கு சம்பளமே ஆறு மாசமா கொடுக்கல. வட இந்தியாவில் உடனே சம்பளம் கொடுக்காங்க. இங்கே லோக்கலில் வர்றவங்களுக்கு பூரா சம்பளம் கொடுக்கறது இல்லை, சம்பளம் கொடுக்கறது இல்லை, தொடுத்து வேலை கொடுக்கறது இல்லை. அப்போ என்னத்தை இவங்க நாட்டை சுற்றி உள்ள மக்களை காப்பாற்ற போகிறாங்க? அவங்க நிலத்தையே ஆட்டையை போட்டிருக்காங்க, நொய்யலை பாழாக்குறாங்க, நிலத்தை விவசாய நிலத்தை கழிவு பூரா கொட்டி அதை
இப்ப இவங்க இந்த ஆண்டுதோறும் நடத்தக்கூடிய அந்த இசை நிகழ்ச்சி ரெக்கார்ட் டான்ஸ் தவிர இவர்கள் செய்யக்கூடிய செயல்பாடு எதுவுமே வந்து ஒரு காவிரி கூக்குரல்னு ஒண்ணு பண்ணாங்க.
மக்களுக்கு பிரயோஜனம் மாதிரி எதுவுமே இல்லை.
அவங்க தான் இப்ப மரத்தையெல்லாம் நட்டதா நட்டதா சொன்னாங்க.
அது ஒரு ஏமாத்து திட்டம். எங்கே மரம் நட்டிருக்கு எங்கே இருக்குன்னு அது கணக்கே கிடையாது. நாங்கள் எல்லாம் கொடுத்துட்டோம், அவங்க நட்டாமல் இருந்தால் நாங்கள் பொறுப்பு இல்லை. சீலிங் கொடுத்தா கணக்கு.
ம்
ஓடி ஓடி இப்போ போன வாரம் கூட இந்த வர வடவள்ளி பள்ளிக்கூடத்தில் கொடுத்துருக்காங்க, கொடுத்துட்டு ஓடியாச்சு ஒரு இரநூறு சீலிங்ஸை. அது நட்டினாங்களா இல்லையா அதை பார்க்கறது இல்லை.
ம்
அந்த மாதிரி எல்லா இடத்துலையும் எங்கள் ஊரை ஏமாற்றி உலையில போட்டு வெளியே
பணம் வசூல் செய்து அதை கணக்கு காட்டுவதற்காக செய்யப்படக்கூடிய கண்துடைப்பு நாடகங்கள் தான்.
நாடகம் தான் அதை பண்ணிக்கிட்டு இருக்காங்க.
அப்போ இது முழுவதும் இன்னும் வந்து மக்களுக்கு விழிப்புணர்வு பெற்று இதை விட அரசுக்கு விழிப்புணர்வு ஏற்படணும். ஏன்னா அவர் வந்து முத உடனடியாக பிரதமரை கூட்டிட்டு வந்து நிகழ்ச்சிக்கு உட்கார வைக்கிறார், அமைச்சரை கூட்டத்தை உட்கார வைக்கிறார் போது அதிகாரிகளும் பயப்பட தானே செய்வாங்க. ஓ, இவர் அந்த அளவு.
இப்போ இப்போ குறைஞ்சி போச்சு. முன்னால் கவர்னர் இங்கே கோயம்புத்தூர் வந்தாவே அங்கே தான் ஆள்கிட்ட அடிப்பார். இப்போ எல்லாம் அன்னைக்கு கூட தமிழ்நாடு வேளாண் பட்டமளிப்பு பார்க்க வந்திருக்காரு. அந்த பக்கம் போனால் அவரை பேர் பேர் ஆயிருங்க நல்லா தெரிஞ்சு போச்சு. அதனால இப்போ எந்த மந்திரிகளும் ஆளுநர்கள்லாம் போகிறதெல்லாம் குறைச்சிட்டாங்க. ஒரேடியாக அதை இழுத்து மூணுனா தான் மக்களுக்கு ஒரு நல்லது கிடைக்கும்
நிச்சயமாக நன்றிங்க. என்னன்னா இது மக்கள் நலனுக்காக ஆன்மீகம்ங்கிற போர்வையில், ஏன்னா ஆன்மீகம்னா மக்கள் கண்மூடித்தனமா போவாங்க. இப்போ வந்து அங்க இருக்கக்கூடிய இளையோர்களே ஒரு ஆன்மீகத்திற்காகவும் மெய்யியலுக்காகவும் நம்ம ஒரு ஆன்ம விடுதலைக்காகவும் அப்படிதான் போயிருப்பாங்க. ஆனால் அங்க போய் சிறைப்பட்டு கிடக்குறாங்க. விடுதலையை நோக்கி போனவங்க ஒரு நான்கு சுவற்றுக்குள் ஈசா மையம்ங்கிற நான்கு சுவருக்குள் சிறைப்பட்டு கிடக்குறாங்க அப்படிங்கிறதா.
அப்படின்னு மிரட்டப்பட்டிருக்காங்க. வெளியே போனான்னா அவங்க அம்மா அப்பா உயிரோடு இருக்க மாட்டாங்கன்னு சொன்னால் எந்த பிள்ளைய வெளியே வரும்? வெளியே போனால் சுபஸ்ரீ என்ன ஆச்சுன்னு, ஜமணனுக்கு என்ன ஆச்சு, கணேசன பௌதுத்தா என்ன ஆச்சு, கேள்வியே கிடையாது. அவங்களே சொல்றாங்க காவல்துறை இங்கே உள்ளே வர முடியாது.
அதனால் யாரும் வெளியே போனால் அவங்களுக்கு உயிருக்கு உத்தரவாதம் கிடையாது. இப்படி மிரட்டப்படுறாங்க. அப்போ இவங்க தப்பிச்சு வெளியே வர முடியும்?
ஸோ ஈசா ஒரு ஒரு கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சட்டவிரோத ஒரு மர்ம மையமாகத்தான் அது இருக்குது உண்மையிலே.
நிச்சயமாக.
சரிங்க, பார்ப்போங்க. இன்னும் காலம் வந்து எல்லாவற்றுக்கும் பதில் சொல்லும். நீண்ட நாள் வந்து பல நாள் திருடன் வந்து ஒரு நாள் அகப்படுவான்ங்கிற போல விரைவில் இதற்கு தீர்வு கிடைக்கும் நம்மளாங்க. நன்றிங்க.
நன்றி, வணக்கம்.
மீண்டும் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை நன்றி, அன்பு, வணக்கம்.
TNTV தமிழ் ஊடகம், தனித்துவமான தமிழ் ஊடகம்.